ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் thiruppulani paiyan. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வட்டம் அருமநல்லூர்னு சொல்லிட்டு அழகான கிராமத்தில் இருக்கோம். இந்த தம்பி தான் நம்மளை வந்து இன்றைக்கி வந்து இந்த கிராமத்தை ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு கூட்டிகிட்டு போகிறான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் குளிக்கிறதுக்காக வந்தோம். தம்பி, உங்கள் பேர்?
என் பேர் ஆஷிக்.
ஆசிக். பின்னாடி ஒருத்தன் தெரியுறானா அங்கிட்டு, அவன்தான் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் 4வது இடத்துல இருக்கான். யூடியூப்பர் இறங்கி செய்வோன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கான். நம்பர் 4வது இடத்துல இருக்கான். அதாவது நம்ம ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேயே 4வது இடத்துல தக்க வச்சுருக்கிறது வந்து இறங்கி செய்வோம் யூடியூப் சேனலில் தான். நான் எத்தனாவது இடத்துல இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் 4050வது இடத்துல தான் இருக்கேன். ஏன்னா நம்மளோட சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் வந்து வெறும் 563 மட்டும்தான் இருக்குது. பார்க்குறவங்கெல்லாம் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. மறக்காமல் என்னோடய சேனலு, என்னோடய தம்பி சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தரீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நம்பித்தான் ஆகணும். இன்றைக்கி வந்து ஃபுல்லாமே என்டர்டெயின்மெண்ட்டாக தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா நாங்கள் இப்போ
ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னைக்கு விளாக் தான், சுற்றி பார்க்குறது தான். சப்போர்ட் பண்ணுங்க.
ஏன்னா இன்றைக்கி வந்து இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து குளிக்க போகிறோம். குளிச்சிட்டதுக்கு அப்புறம் நாங்கள் பக்கத்தில் மலை இருக்கா, மலைக்கு பக்கத்தில் ஆறு, அதாவது டேம்னு சொல்லுவாங்க இந்த ஏரியாவில், அந்த இடத்துக்கு நாங்கள் போகிறோம்.
டேம்னா போகிறோம், கேரளா பார்டருக்கு போகிறோம்.
கேரளா பார்ட்ரு, கேரளாவிலேருந்து நம்ம நிற்கிறதுக்கு எவ்வளோ தூரத்தில் இருக்கோம்?
இந்த பக்கம் தான், அங்கிட்டு அப்படியே திருப்பி காமி,
அப்படியே திரும்பி பார்த்தா, ஆஹா, ஏங்க அரியநல்லூருக்கு வாங்க, இங்கே பாருங்க.
அப்படி அப்படியே காமி, அதை காமி, அதை காமி. அப்படி ஆற இந்த ஆற்றுல தான் நம்ம குளிக்க போகிறோம்.
ஆற்றுல, நம்ம இந்த ஆற்றுல தான் நாங்கள் குளிக்கவே போகிறோம் மக்களே.
அப்படி போகிறோம்.
பாருங்க.
காலையில் கழிச்சிருப்பா.
ஓ சே, ஏங்க நம்ம அரியமநல்லூருக்கு வாங்க. இங்கிட்டு பார்த்தா பாக்கு மரம், இங்கிட்டு பார்த்தா லப்பர் மரம், இங்கிட்டு பார்த்தா தென்னை மரம். அது போக பாருங்க, கீழே பார்த்தா நம்ம ஆற்று தண்ணிங்க. கைஸ், இப்போ வந்து நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, அந்த ஒரு ரோடு போகுது பார்த்தீங்களா, இது வந்து இங்கிட்டு ஒரு வில்லேஜ் போகுது. அதே மாதிரியா அந்த பக்கம் ஒரு வில்லேஜ் போகுது. இந்த ரெண்டு வில்லேஜுக்கு வந்து இணைக்கக்கூடிய வகையில் வந்து நம்ம இரும்பு பாலம் வந்து வச்சுருக்காங்க. இந்த இரும்பு பாலத்தில் வந்து தான் இரண்டு சக்கர வாகனங்கள் வந்து அடிக்கடி போகுது. இந்த பாலத்துக்கு இடையில தான், கீழ்ப்பகுதியில் தான் அந்த ஆற்று தண்ணி போகுது. மேலையிலேருந்து வர ஆறு வந்து இங்கேருந்து தான் போகுது, இது வழியாக தான் போகுது. நம்மளுக்கு பின்னாடி வந்து ஒரு அண்ணன் வந்து வண்டி அலசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தில் தான் நான் இப்போ நடந்து போயிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கமும் தண்ணி, இந்த பக்கமும் தண்ணி. இந்த தண்ணியில் தான் நம்ம குளிக்க போகிறோம்.
அதாவது இந்த பகுதியில் எப்போயுமே 24 மணி நேரமுமே பசுமையாக தான் இருக்குது. நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் சொன்னாலே வறட்சியான மாவட்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 2 நாட்கள் வந்து கண்டிப்பான முறையில் மழை பெய்யுது. அந்த 2 நாளில் வந்து ஒரு நாள் வந்து 96 டிகிரி அந்த சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகிறதாக இந்த பகுதி மக்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த தண்ணி வந்து எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா மலையிலேருந்து தான் வருது. இந்த மலையிலேருந்து வர்ற தண்ணி இது வழியாக போய் அடுத்தடுத்த கிராமத்துக்கு இது வழியாக தான் போகுது. ஆனால் வந்து இந்த அருவியில் தான் எல்லாருமே குளிக்கிறாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த பகுதியில் தான் குளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நான் நிற்கக்கூடிய பாலம் வந்து அந்த காலத்தில் கட்டப்பட்ட பாலம். அதாவது 20-25 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட பாலம் வந்து இந்த பகுதி மக்கள் வந்து இந்த பாலத்தை சொல்கிறாங்க. இந்த தெரியுது பார்த்தீங்களா பாறை. இந்த பாறை வந்து இங்கேருந்து இவ்வளோ தான் கொஞ்சமாக தான் இருக்குன்னு பார்ப்பீங்க. ஆனால் இந்த பாறைகள் வந்து இங்கிட்டு ஃபுல்லாக அந்த மலைன்னு சொல்லுவாங்கள்ல, மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லிட்டு நம்ம மேப்பில் பார்ப்போம்ல, அந்த மலைக்குள்ள பாறை தான் இது. இப்போ வந்து நம்ம நிற்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில். என்ன கோயில்னு கேட்டிங்கன்னா சுடலை மடை சாமின்னு சொல்லிட்டு ஒரு கோயில். இது வந்து பக்தியான கோயில். அந்த காலத்தில் வந்து கிராமத்தில் வந்து வழிபடக்கூடிய ஒரு கோயில் இதில் ஒன்று. இந்த கோயில் வந்து நம்ம அருமநல்லூர்னு சொல்லிட்டு அழகான கிராமத்தை வந்து எல்லைச்சாமியாக நின்று பாதுகாத்துட்டு இருக்கு. நம்ம ஊருக்கு எப்படி 18ஆம் படி கருப்புன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரியே இந்த ஊருக்கு வந்து இந்த கோயில் வந்து மிக சக்தி வாய்ந்த ஒரு கோயிலாக இருக்குது. இதோட வரலாறு வந்து எனக்கு சரியாக தெரியலை. இனிமேல் நான் இந்த கோயிலோடைய வரலாறு நான் தெரிஞ்சுக்கிட்டு அது ஒரு விலாங் வீடியோவாக நான் போடுறேன். பார் ஹாய்ஸ், இங்கே பாருங்க மீன் பார்த்தாலே தெரியும் மீன். இந்த மீனை வந்து பிடிச்சி சாப்பிட்டா சத்து. என்ன தம்பி?
ஆமாம்.
இங்கே பாருங்க மக்களே, என் தம்பி உள்ளே இறங்கினோடனே அந்த மீன் ஃபுல்லாக அப்படியே அங்கிட்டு அங்கிட்டு ஓடுது. ஹாய்ஸ், இப்போ நான் வந்து எங்கே நிற்கிறேங்கன்னா நான் ஆற்று தண்ணி ஓடுற நடுவில் பகுதியில் நிற்கிறேன், நடுப்பகுதியில் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா சுற்றி தண்ணியாக தான் தெரியும், என்னை சுற்றி தண்ணியாக தான் இருக்குது. அதில் வந்து நிற்கிறேன். கால் அப்படியே அப்படியே காலை நகட்டினா போதும், அப்படியே என்னை அடிச்சு தூக்கிட்டு போயிரு. பார்த்தாலே தெரியும். இந்த பகுதியிலிருந்து தண்ணி வருகிறது.
ஏ அப்படியே ஒரு வியூ நல்லா
இந்த தண்ணியிலிருந்து இந்த பகுதியிலிருந்து தண்ணி வருகிறது. இந்தாண்ட தண்ணி போகிறது.
சரி, நம்ம அதுக்கு தான் கற்றுக்கிட்டு இருக்கேன் இப்போ. நான் அதுக்கு தான் தண்ணி. நான்
<laughs>
அம்மா, சரி அம்மா, அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா நீ சொல்ற மாதிரி. ஆனா நான் சொல்றது, ஆனா வீட்டுல நீ எங்க வீட்டுல சொல்.
லலித் என்ன பண்ற? என்ன பண்ற?
மீன் பிடிக்கிறேன்.
மீன் பிடிக்கிறியா? சின்ன மீனா பெரிய மீனா? புடிச்சிட்டான்டா, போடு. இன்னைக்கு மீன் குழம்பு தானா வீட்டுல? தண்ணி வச்சு அலம்பி விட்டான். அவ்வளவுதான், பிடிச்சி விட்டாப்ல, பிடிச்சி விட்டாப்ல.
சொல்லிட்டு பாரு.
மீனை பிடிப்பானா? அவன் மீனை பிடிக்கிறான் உட்காந்து. என் தம்பி துவைச்சிட்டான் உட்காந்து, கிட்டத்தட்ட ஒரு 30 துணியை துவைச்சிட்டான். நம்ம இந்த கிடக்கிற 3 துணியை துவைக்க முடியாம உட்காந்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவன் உட்காந்து துவைக்க சொன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் என் தம்பிக்காரன். அவன் மீன் பிடிக்க மாட்டான்னு எனக்கு தெரியும், நல்லாவே எனக்கு தெரியும். அவன் மீன் பிடிக்கிறதுக்கு லாய்க்கே கிடையாது
அரிச்சிருவோம் அவனு லைட்டா.
ஃப்ரெண்ட்ஸ். மீன் ஒன்று தான் சொல்லவும் ஞாபகம் வருது. இப்படித்தான் வடிவேல் டைலாக் வரும். அப்புறம் நான் சொல்லுவேன், இதை கமெண்டில் சொல்லி இது வடிவேலு டைலாக்கு, எங்கள் ஆள் மீனோட வந்துடுற, மீனோட பார்த்தா கடைசியில் ஜாமீன்னு சொல்லுவாங்க. அந்த காமெடி இது அது எங்களுக்கு செட் ஆகாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊருக்கு அம்மாயில குளிக்கிறது, இங்கே வந்து ஆற்று தண்ணியில் குளிக்க வச்சுட்டான் லலித் நம்மளை.
நல்லா அடிக்குடா.
அவனை பாருங்க, அப்படி இழுத்துட்டு போகுது தண்ணி. அப்போ என்னையெல்லாம் எப்படி இழுக்குன்னு தெரியல, போய் பார்த்தாதான் சரி. ஒரு துணி துணிக்கிறதுக்கே கை கால்லாம் வலிக்குது. இவங்க ஏகப்பட்ட துணி துவைச்சிருக்காங்க. நம்மளை எறிகிறாங்க, இருந்து மண்டையை உடச்சிடான்னு நினைக்கிறேன் நம்மளை.
என்னது? என்ன மீனா?
மீன், சரியான மீன். என்ன தண்ணி மீன்
ஆத்தாடி, அவ்வளவு பெரிய மீனா?
ஓடிடுச்சு. ஒய்யால மீன்.
ஏய் ஆமா, துள்ளி குதிக்குது.
ஏ மீன், மீன் வந்து இப்படி துள்ளுறத பார்த்தேன். ஆனா அந்த மீன் இப்படி துள்ளுது, அதுதான் தெரியல. இந்த எரிஞ்சு விட்டால அவையால. ஓடுகிற தண்ணியில உரசி விட்ட சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ லலித்து கருத்த மச்சான் நெத்தியில.
ஏய் நீ பாரு எதுக்கு?
அதுக்கப்புறம் என்னடா வரி வரு? என்ன இழுக்குதா? இழுத்துருச்சா? போய் சேர்ந்துரு. இப்படியே போனேன்னு வச்சுக்க, நம்ம ராமேஸ்வரத்துக்கே போயிடலாம்.
நான் எதிர் நீச்சல் போடுவேன்.
எதிர் போடு, எதிர் நீச்சல் அடி, திருப்பி என்னைய தூக்கி தலால திருப்பி அடி அப்படின்னு சொல்லி பாடு. அவன் என்னமோ பண்றான், ஆனா என்ன பண்றான்னு அவனுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. இதெல்லாம் நான் இந்த காமெடியெல்லாம் சொன்னேன்னா, நான் கேரளாவில் சொன்னேன்னா 7 பேர் சிரிப்பாங்க.
ஏ, ஆமா, ஒரு போட்டோ அப்படியே எடுக்கலாம்.
இல்ல, அதெல்லாம் எடுக்க முடியாது. போட்டோ எடுத்தா செல்லு உடஞ்சிடும்.
எடுக்கிறியாடா?
இல்லை இல்லை, எடுக்க முடியாது.
ஏன், நீ யாரும் இங்கே எடுக்கிறியா?
இல்லை, கேமராமேன் எடுக்க மாட்டான். கேமராமேன் வந்து எனக்கு மட்டும் தான் எடுப்பான். அத்தாடி, ஒரு துணி துவைக்கிறதுக்கே.
தம்மா, ஒரு போட்டோ மட்டுமா?
ஆ, எடுக்கலாம் எடுக்கலாம். இப்போ எடுக்க முடியாது. போதும்டா, போய் நம்ம ஊர் கம்மாயில போய் துவைச்சா போதும். ஆத்தாடி, இவ்வளோ அழுக்கு போதா? கொய்யால அந்த மீன் மறுபடியும் வந்துருச்சுடா. ஆத்தாடி, ஒரு வீடியோ ஒரு துணி துவைக்கிறதுக்கு.
ஒரு நாளைக்குள்ள
ஒரு நரி குள்ள நரி, 92 நரி.
இதெல்லாம் புதுசு வாங்கியிருந்தாங்க.
ஆ, இங்கேருந்து பல்டடி. இந்த பாட்டு சொல்லுவாங்க, கவுண்டமணி சொல்லுவாங்கல்ல, அமைதியா இருங்க, நான் தலால தான் குதிக்க போறேன்னு சொல்லிட்டு குதிப்பான் பாரு. அதே மாதிரி நீ அங்கேருந்து ஜம்ப் பண்ணு.
அம்மா, கொஞ்ச நேரம் அந்த போட்டோ மட்டும் எடுங்கம்மா, வாங்க.
ஆ.
எடுங்கம்மா.
கட் பண்ணி, கட் பண்ணி. இந்த ஆற்றுல குளிச்சுட்டு ஒரு 2-3 பேர் வந்து இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் போகிறாங்க. அது மக்கள்கிட்ட நான் கேட்டேன், இந்த பகுதியில் இந்த எப்போவுமே அது காலையாக இருக்கட்டும், மதியமாக இருக்கட்டும், மாலையாக இருக்கட்டும், எப்போவுமே 24 மணி நேரம் இந்த ஆற்றுல வந்து குளிச்சுட்டு இந்த சாமியை வந்து கும்பிட்டு நிம்மதி வைக்கிறது வந்து ஒரு அந்த காலத்துல இருந்து ஒரு வழக்கமாக இந்த ஊரில் வந்து நடைமுறைக்கு வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து வந்திருக்கோம். நம்ம ஆற்றுல குளிச்சிட்டோம். நம்ம சுடலமுட ஐயாவை வந்து தரிசனம் செஞ்சுட்டு, அதே மாதிரி ஒரு சாமியை கும்பிட்டு போவோம் மக்களே. ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோம் கேட்டீங்கன்னா, நம்ம அருமநல்லூர் கிராமத்தை வந்து தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ எங்கே போகிறோம்னா, ஒரு மலைக்காக போகிறோம். மலை தண்ணி வர இடம், பிளேஸு, அப்படி நேச்சுரலாக இருக்கிற பிளேஸ் அப்படிலாம் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். எப்படிப்பட்ட கிராமம்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்க போகிறதுக்காக நானும் என் தம்பி, இன்னொரு தம்பி எல்லாருமே வந்துகிட்ருக்காங்க. அதனால் போகிறேன். அந்த ஸ்கூல்லேருந்து ஒரு பையன் வந்துகிட்ருக்கான். இந்த பாலம் தான் காலையில் காமிச்ச பாலம். ஹாய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பிளேஸ் வந்து என்ன பிளேஸ்னு கேட்டீங்கன்னா, வாழை மரம். இந்த வாழை மரத்துலேருந்து வாழைப்பழம் வந்து நாகர்கோயிலேருந்து தான் கொள்முதல் செஞ்சிட்ருக்காங்க.
நாகர்கோயிலில் கிட்டத்தட்ட 100க்கு 90% நாகர்கோயிலேருந்து தான் இந்த வாழை மரம் வர்றது வந்து இந்த பகுதியில் வந்து மக்கள் சொல்கிறாங்க. இது ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்கன்னாலே இதுவாக வாழை மரமாக தான் இருக்கும். நம்ம அதுக்கு அடுத்து போகிற பிளேஸ் வந்து என்னென்னு நான் பார்த்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் மக்களே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த என் முன்னாடி தெரியுது பார்த்தீங்களா பெரிய மலை, அதான் மேற்கு தொடர்ச்சி மலை. நான் புத்தகத்தில் தான் பார்த்துருக்கேன், இப்போ நேரில் நான் பார்க்கல. இப்போ தான் நேரில் பார்க்குறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். அந்த இருக்கு பார்த்தீங்களா பெரிய மலை. அந்த மலைக்கு அடிவாரத்தில் தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். அங்கேருந்து தான் மேற்கு தொடர்ச்சி மலை தண்ணீர் வந்து அங்கேருந்து தான் வருது. நம்ம காலைல குளித்த தண்ணி அங்கே தான் வருது. காய்ஸ், இது வந்து லப்பர் மரம், பார்த்தாலே தெரியும் லப்பர் மரம். அந்த எல்லா மரத்துலேயுமே அந்த கொட்டாச்சி தெரியுது பார்த்தீங்களா, எல்லா மரத்துலேயுமே இருக்குது. அது எதுக்காகனா இதிலிருந்து வரக்கூடிய பால், ஒரு பால் இருக்குது. அந்த பாலில் வச்சு அந்த ஒரு கட்டடம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த கட்டடத்தில் வந்து லப்பர் சீட்டு செய்வாங்களாம். அதுக்காக இந்த மரத்துலேருந்து பால் வரக்கூடிய இதை மட்டும் அதை சேகரித்து அந்த மிஷினுக்கு கொண்டு போய் போட்டு லப்பர் சீட்டு உருவாக்குவாங்களாம். அதுக்கு தான் அந்த பேர் வந்து லப்பர் மரம்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க மக்களே.